குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய பங்குனி மாதம் துளாராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். அதற்கு முன்பு இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருண ரோக சத்ருஸ்தானத்தில் நோய் எதிரி கடனை சொல்லக்கூடிய இடத்துல 5 கிரகங்களினுடைய சேர்க்கை நடைபெறுது. ஏன் இந்த 5 கிரகங்களுக்கு முக்கியத்துவம் தர்றோம் அப்படின்னா, எப்பெல்லாம் கோச்சாரத்தில் 4 அல்லது 4க்கு மேற்பட்ட கிரகங்கள் ஒன்று சேருதோ அப்பெல்லாம் ஒரு நபரினுடைய கர்மா நல்வழியிலையோ தீய வழியிலையோ வெளிப்படுது. நல்ல கர்மா நிறைய பண்ணியிருந்தீங்கன்னா நல்ல வழியில் வெளிப்படுது, தீய கர்மா அதிகமாக அப்படின்னா தீய வழியில் வெளிப்படுது. நல்லது நடக்கிறது கொஞ்சம் லேட்டாக பொறுமையாக நிதானமாக நன்மைகள் நடக்கும். அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டு இந்த 5 கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். தீமை நடந்தால் உடனே நடந்துடும், அதை லாங் டைம் அனுபவிக்க வைக்கிற மாதிரியான ஒரு கெடுதல் நடக்குது. அப்போது இந்த 5 கிரகங்களுடைய கூட்டு காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்துல அயனசைன போகஸ்தானத்துலேருந்து, இதுக்கு முன்னாடி 10ஆம் இடத்துல மகர ராசியில் கிட்டத்தட்ட 6-7 கிரகங்கள் இணைவு இருந்தது. அந்த காலகட்டத்தில் தான் கோவிட் அப்படிங்கிற வைரஸே பரவ ஆரம்பிச்சுது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த கிரக சேர்க்கை ஒன்றா இருக்கும்போது அது வந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி மறுபடியும் அந்த கிரக சேர்க்கை அமைப்பெல்லாம் எல்லாம் மாறி சனி பயிற்சி ஆகுது, ராகுகேது பயிற்சி ஆனதுக்கப்புறம் தான் ஸ்லோ டவுன் ஆச்சு. முக்கியமாக சொல்லப்போனால் அந்த ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் தான் ஸ்லோ டவுன் ஆச்சு. ஸோ இப்போது அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை. இப்போ 5 கிரகம்னு சொல்கிறோம். யார் யாரெல்லாம் 6ஆம் இடத்துல? சூரியன், சுக்கிரன், புதன், ராகு, சனி. எப்பெல்லாம் உத்திரட்டாதி நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் வருதோ அப்பெல்லாம் சந்திரன் அங்கே கூடிடுவார். இப்போ 6 கிரகங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்குது. இப்பவும் மேஜராக நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. உலகளாவிய விஷயங்கள்ல நிறைய நடக்க போகுது. மேஜராக நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. ஸோ ஸோ அதை பற்றி இப்போ நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து துலா ராசிக்கு உண்டான பலன். இப்போ உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இந்த கிரக இணைவுகளெல்லாம் இருக்கிறதுனால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இங்கே வந்து ரொம்ப குறிப்பான விஷயம் என்னென்னா, சுக்கிரன் உச்சமாக இருந்து வக்ரமாக இருக்குது, புதன் நீசமாக இருந்து வக்ரமாகுது. சுக்கிரன் உங்களுடைய ராசி அதிபதி உச்சம் பெற்று வக்ரம், உச்ச வக்ரம் நீச்ச பலனை தரும். நீச்ச வக்ரம் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதி புதன், அவர் நீசமாகி வக்ரமாகிறாரு, அவர் உச்ச பலனை தருவார். ஸோ இது ரெண்டு விஷயமுமே அங்கே நடக்குது. ஆக மொத்தம் சுக்கிரனும் புதனும் பலம் அடைகிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஓகே, இப்போ இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் துலா ராசிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். ராசிக்கு 5ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான், ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், ராகு. இங்கே புதனும் சுக்கிரனும் வக்ரமா இருக்கிறாங்க. ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் அஷ்டம குருவா இருக்கு. ராசிக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய். ராசிக்கு 12ஆம் இடமான அயன சயன போக விரயஸ்தானத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த கிரக சூழ்நிலைகளை தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, பங்குனி மாதம் 1ஆம் தேதி 15/3/2025 அன்னைக்கு சூரியன் உங்களோட ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 6ஆம் இடத்துல தான் அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் இருக்க போறார். அதே நேரத்தில் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் பகவான் பங்குனி மாதம் 1ஆம் தேதி 15/3/2025 அன்னைக்கு வக்ரம் அடைய ஆரம்பிக்குது. புதன் வக்ரமாகுதுங்க. பங்குனி மாதம் 15ஆம் தேதி நம்ம எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்த ரொம்ப ரொம்ப முக்கியமான நிகழ்வு அப்படின்னா சனி பெயர்ச்சி. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு அந்த சனி பெயர்ச்சி ஆகிறார். 4ஆம் அதிபதி 6ல் அப்படிங்கும்போது இது நன்மையா சார் அப்படின்னா, வண்டி வாகனம், வீடு, சொத்து சுகம் சம்பந்தமான விஷயங்கள், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரத்தில் 5 கூடியவர் 6ஆம் இடத்துல இருக்கிறதும் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள்லையும் பூர்வீக சம்பந்தமான விஷயம், குலதெய்வ சம்பந்தமான விஷயங்களையும் தொந்தரவுகளை கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் 6ஆம் இடத்துல சனி இருக்கிறது வேலைக்கு, தொழிலுக்கு, அதே போல் வருமானத்திற்கு எந்த தடையும் கொடுக்காது. தொழில் முன்னேற்றம், வருமானம் நல்லபடியாக இருக்கும். அதே போல் எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. எல்லா எதிரிகள், எந்த வம்பு வழக்கு பிரச்சனை எதிர்ப்பு எது இருந்தாலும் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலையை அந்த சனி செஞ்சிருவார். ஈவன் உங்களுடைய ஜாதகத்தில் அங்கே வந்து ராகுவோ கேதுவோ செவ்வாயோ இல்லாமல், மீன ராசியில் இந்த நான் சொன்ன 3 கிரகங்கள் இல்லாமல் இருந்ததுன்னா மேக்சிமம் அது உங்களுக்கு பாசிட்டிவாக தான் பலனை தரும். இது எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அப்படி சனி பெயர்ச்சி ஆகுது பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29/3/2025 அன்னைக்கு. இது திருக்கணிதப்படி இந்த பெயர்ச்சி. வாக்கியப்படி இந்த வருஷம் சனி பெயர்ச்சியே இல்லைன்றாங்க. ஆனால் அனுபவபூர்வமாக உணருவீங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில் உள்ள அப்பர் கிரேடு கிடைக்கும், வரக்கூடிய இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது வந்து ப்ரொமோஷனோட இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அப்போ ஒர்க்லோட் அதிகமாகும். குழந்தைகளுக்கு அப்பப்போ உடல்நல தொந்தரவுகள் வரும். மனசுக்குள்ளே நிறைய விஷயங்களை போட்டு புரட்டி எடுத்துகிட்டு இருப்போம். நம்மளுக்கே உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் குன்றி போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துருப்போம், டெஸ்ட் எடுத்துருப்போம், சின்ன பயம் இருக்கும் உடம்பை பொறுத்தளவுக்கு. உடல் ஆரோக்கியத்தில் சின்னதாக ஒரு நெருடல் வரும்.
பலவிதமான தவறுகள் ஏதாவது செஞ்சுட்டு இருந்தோம், ட்ரிங்க்ஸ், ஸ்மோக் இந்த மாதிரி எதுன்னு அதெல்லாம் நிப்பாட்டணும் அப்படின்னு நினைப்போம். பெண்களாக இருந்தால் ஃபேட்டி ஃபுட் அதிகமாக சாப்பிடணும், சிக்கன் மட்டன் அதிகமாக சாப்பிடணும், அதெல்லாம் ஸ்டாப் பண்ணணும்னு நினைப்போம். வயிறு சம்மந்தமான தொந்தரவுகள் இருக்கிற மாதிரி காட்டும். இதெல்லாம் சனி பயிற்சியினுடைய ஒரு சனி இப்போ தான் பயிற்சியாக போகுது, இருந்தாலும் முன்னாடியே கொஞ்சம் வேலைகளை காட்டுவார். ஸோ இதெல்லாம் உணர்ந்திருப்பீங்க. இல்லைன்னு எந்த துலாமும் சொல்ல முடியாது. மேக்சிமம் நான் சொல்கிறது எல்லாத்துக்கும் இருக்கும். சிலர் வெளியில் சொல்லியிருப்பாங்க, சொல்லாமல் இருப்பாங்க, அவ்வளோதான். இப்போ சனி பயிற்சி ஆகிறத ப்ராக்டிக்கலாக நம்மளால் உணர முடியும். இது நடந்துட்டுருக்கு. ஓகே, அப்போது சனி பயிற்சி பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29/3/2025 அன்றைக்கி நடக்குது. பங்குனி 19ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 2 7க்கு அதிபதி ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் செவ்வாய். செவ்வாய் கடக ராசியில நீசம், பலம் இல்லை, இழந்த ஒரு சூழ்நிலை. ஆனால் துலா ராசிக்கு மட்டும் செவ்வாய் 10ல் இருந்ததுன்னா முழு பலத்தோடு இருக்குதுன்னு அர்த்தம். அது திக்பலம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்குது. அப்போ 2 7க்கு அதிபதி முழுக்க பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். ரொம்ப ரொம்ப குட் நியூஸ் துலா ராசிக்கு. பங்குனி 24ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. பங்குனி 30ஆம் தேதி சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த சனி பயிற்சின்னு சொன்னோம் இல்லையா, சனி பயிற்சியை பற்றி டீட்டெயில்டாக ஒரு ஆடியோ பதிவு கொடுத்துருக்கேன். என்ன பண்ண முடியும், என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது. சனியினுடைய பார்வை 8ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் 3ஆம் இடத்துக்கும் விழுகுது. இதெல்லாம் என்ன பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். நெகட்டிவாக இருந்ததுன்னா அதை பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு என்ன வழிபாடு அப்படிங்கிறதையும் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். 12 ராசிகளுக்குமே சனி பயிற்சியினுடைய லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்படுத்திக்கிடலாம் நீங்கள். ரொம்ப கிளியராக டீட்டெயில்டாக இருக்கும். ஓகே, இப்போது இதுதான் கிரக நகர்வுகள். இதனால் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல சூரியன் உங்களுடைய 11ஆம் அதிபதி லாபாதிபதி போய் 6ல் போய் மறைகிறார் இந்த மாதத்தில். அப்போது 11ஆம் இடம் அப்படிங்கிறது மூத்த சகோதரர் சொல்லக்கூடிய, சித்தப்பாவை சொல்லக்கூடியது, லாபத்தை சொல்லக்கூடியது, எண்ணிய காரியங்கள் ஈடேறக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படிங்கிறது ஜெயஸ்தானம், வெற்றி ஸ்தானம், பேர் புகழ் அந்தஸ்தை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு ஸ்தானம், மன நிறைவை, சந்தோஷத்தை, நிம்மதியை தரக்கூடிய ஸ்தானம் அந்த 11. அந்த 11ஆம் அதிபதி போய் ராசிக்கு 6ஆம் இடத்துல மறைகிறார். அப்போ இங்கே ஒரு பெரிய பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, முதல் 10 நாட்களுக்கு அதிகமாக ஆசைப்படாதீங்க. எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்காது. ரொம்ப லாபத்தை எதிர்பார்த்து சில விஷயங்களுக்குள்ள, ஒரு மறைமுகமான விஷயங்களுக்குள்ள அடி எடுத்து வைக்கும்போது அது பெரிய பிரச்சனையை கொடுக்குது, கடனை ஏற்படுத்திடுது. லாபத்தை எதிர்பார்க்கும்போது கடனை ஏற்படுத்திடுது. அது தீர்க்க முடியாத கடனாக, அதிகப்படியான கடனாக மாறுது அது. ஸோ முதல் 10 நாட்களுக்கு ரொம்ப கவனமாக இருங்க. ஆனால் இதே அமைப்புகளில் அந்த சூரியனாகப்பட்ட கிரகம் 6ஆம் இடத்துக்கு பயணிக்கும் போது எதிர்ப்புகள் அப்படின்னு இருக்காங்கன்னு வைங்க. எதிரிகள் யார் வேணாலும் இருக்கட்டும், அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, கொம்பனாக இருந்தாலும் சரி, அத்தனை பேர்த்தையும் அடித்து துவம்சம் பண்ணி ஜெயிச்சிருவீங்க.
எதிரிகளை பந்தாடக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லிடலாம். முக்கியமாக அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள் எதிரிகளாக இருந்தால் அவங்கள கூட ஜெயிக்க முடியுங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப பாசிட்டிவான ஒரு சூழலை சொல்லுது. அதே சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கும்போது வேலையில் உங்களுக்கு தனி அங்கீகாரம் கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் தனிச்சு தெரிவிங்க, நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, ஓகே வெரி குட் அப்படின்ற மாதிரியான ஒரு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. அந்த சூழ்நிலையோடு சேர்த்து மேலதிகாரிகள் வேலை நீக்கம், மேலிடம் காலியாக இருக்கிறது, அந்த இடத்த நிரப்புறதுக்காக உங்களை சூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி சில விஷயங்களும் ஒர்க்லோடும் சேர்த்தி வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளுக்கு தான் அதையெல்லாம் சமாளிச்சிடுவீங்க. கூடவே அந்த சூரியனாகப்பட்ட கிரகம் 6ஆம் இடத்து ஆதிபத்தியம் பெறும்போது மூத்த சகோதரம், சித்தப்பா அப்படிங்கிற உறவுகளால தேவையற்ற எதிர்ப்புகளும் சங்கடங்களும் வந்து சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை. முக்கியமாக உறவுகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மூத்த சகோதரம், சித்தப்பா ஆகிய உறவுகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தைக்கு உடல் ஆரோக்கியம் கெட்டு போகிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அவருக்கு உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் திருப்தியற்ற ஒரு சூழ்நிலையை கொடுக்குது அப்படிங்கிறது சொல்லுது. இந்த ராகுவை தாண்டி அந்த சூரியன் நகரும்போது, ராகுவை தாண்டி அந்த சூரியன் நகரும்போது புதனையும் சுக்கிரனையும் டச் பண்ணுது. இந்த சுக்கிரனை அந்த சூரியன் டச் பண்ணுறாரு அப்படிங்கும்போது 11ஆம் அதிபதி 8 குடையரோட தொடர்பு வரும்போது, லக்னாதிபதியினுடைய ராசி அதிபதியினோட தொடர்பு வரும்போது எதிர்பாராத விதத்தில் ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எப்படி எதிர்பாராத விதத்தில் பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, எப்போ ஒருத்தர்கிட்ட கொடுத்த காசு, ஒரு கடனாக கொடுத்த விஷயம், இல்லை அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆதரவு தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொடுத்த காசு இப்போது உங்களுக்கு திரும்ப வரக்கூடிய ஒரு சூழ்நிலை, வாராக்கடன் வசூலாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. திருப்தியாக சொன்னால் அப்படி தான் சொல்லணும், வாராக்கடன் கூட கிடைச்சிடும். இன்னும் வேற என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, இந்த PF amount, ESI amount, gratuity கிடைக்காம இருக்கிறது, பென்ஷன் கிடைக்காம இருக்கிறது, இன்சூரன்ஸ் கிளைம் ஆகிறது, இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாமல் நீங்கள் சேர்த்து வைத்து கொண்டிருந்த ஒரு குறிப்பிட்ட தொகையானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுது. ஸோ ரெண்டாவது பாசிட்டிவ். மூணாவது அப்படின்னா, வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகணும்னு முயற்சி எடுத்துருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டு வாய்ப்புகள் அமையுது. அதில் ஒரு சக்சஸை கொடுக்க முடியுது. கூடவே காவல்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும், விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும், ஸ்போர்ட்ஸை பேஸ் பண்ணி தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அத்துணை துளாராசி என்பவர்களுக்கும் இது ரொம்ப சாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்குது. எதிரிகளை ஜெயிக்க வைக்கிது, போட்டியில் ஜெயிக்க வச்சது. இந்த காலகட்டம் வந்து ரிட்டன் எக்ஸாம் எழுதுறீங்க, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறீங்க, எதுக்காக எதுக்கு வேணாலும் எழுதலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பரீட்சை மற்ற விஷயங்களெல்லாம் செய்யும்போது அதில் நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருது. போட்டி போட்டு படிக்கவும் போட்டி போட்டு எழுதவும் அதில் நல்ல வெற்றியும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த மார்ச் மாதம் மார்ச் 15 டு ஏப்ரல் 14 வரைக்கும் தான் இந்த பங்குனி மாதத்தினுடைய பலன். அப்போது இந்த காலகட்டம் குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. இப்போ எழுதக்கூடிய குழந்தைகள் முன்னாடி மார்க் கொஞ்சம் குறைச்சலாக இருந்தாலும் இந்த காலகட்டம் எக்ஸாம்ஸ் நல்லபடியாக எழுதி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. போட்டி போட்டு படிக்கணுங்கிற எண்ணத்தை மட்டும் உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் விதைச்சா போதும். உங்கள் குழந்தைகள் துளாராசியாக இருந்து இருக்கும்போது இந்த விஷயங்களை நீங்கள் செய்துன்னா கண்டிப்பாக நடக்கும். இப்போ அந்த சூரியனானது புதனை டச் பண்ணுது இல்லையா? புதனை டச் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இப்போ தான் வந்து உங்களுடைய திறமையை மற்றவங்க பார்ப்பாங்க. மாத கடைசியில், அதாவது பங்குனி மாதம் 24ஆம் தேதி 7/4/2025க்கு அப்புறம் உங்களுடைய திறமைகளை மற்றவங்க பார்ப்பாங்க. ஸோ இவருக்கு இவ்வளோ பொட்டன்ஷியல் இருக்குது, எந்த காரியத்தை கொடுத்தாலும் என்ன வேலையை கொடுத்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக செய்து காட்டுறாரு. அவருடைய பழக்க வழக்கம் வாட்டப்படி எப்படியே இருந்துட்டு போதும், ஆனால் வேலை பக்காவாக நடக்குது. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தலைமை தாங்கக்கூடிய ஒரு தகுதி இருக்குது. பொறுப்பை இவர்கிட்ட நம்பி ஒப்படைக்கலாம், நல்லா வந்துடுவார், நல்லா கொண்டு வருவார், நம்பி கொடுக்குற வேலைகளை பர்ஃபெக்டாக செய்வார், சொன்ன டைமுக்கு டான் டான்னு வேலையை முடிச்சக்கூடிய அளவுக்கு திறமைகள் இவங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறத எல்லாம் அலசி ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பொறுப்பை கொடுப்பாங்க. பெருசாக அதில் என்ன சொல்கிறதுனா நம்ம திருப்தி அடைய மாட்டோம். என்ன காரணம்னா, அந்த 6ல் போய் உட்காந்து 6ஆம் இடம் தரக்கூடிய பொறுப்பு அப்படிங்கிறதெல்லாம் திருப்தி அடைய மாட்டோம். இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு அங்கே ஆள் காலியானங்காட்டி மேலே ஆள் இல்லைங்காட்டி நம்மளை எடுத்து போட்டாங்க, நம்ம திறமைக்கு மதிப்பில்லை அப்படிங்கிறது ஒரு சின்ன கில்ட்டினஸ் மனசுக்குள்ளே இருக்கும். அதை பற்றியெல்லாம் ஒன்றும் யோசிக்காதீங்க. கிடைச்சா உள்ளே போங்க. கண்டிப்பாக உங்களுடைய கெரியர் ரிலேட்டடான விஷயங்களை மாற்றக்கூடிய ஒரு சூழல் அந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கையை சொல்லுது. எதிரிகளை ஜெயிக்க முடியும். நோய் ஏதாவது இருந்தால் நோய் நிவர்த்திக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உருவாகுது. கெரியரில் நல்ல ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கெரியரை நல்ல ஒரு ட்ராக்கில் கொண்டு போகிறதுக்கு உண்டான, நல்ல வெல்த்தியாக கொண்டு போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை ஆரம்பிக்குது இந்த மாதத்தில் அப்படிங்கிறத மைண்டில் உள்வாங்கிக்கோங்க. இப்போ அடுத்ததாக புதன் என்ன செய்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, புதன் ஆல்ரெடி நீசமாக இருக்கிறாரு. கூட இப்போ வக்ரமாகுது. பங்குனி 1ஆம் தேதி வக்ரமாயிருது. வக்ரமான கிரகம் நீசம் பெற்றாலோ நீச கிரகம் வக்ரமானாலோ அது உச்சபலனை செய்யும் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயம். இப்போ 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் என்ன பண்ணுதுன்னா, பெரியவங்களுக்கு காது, மூக்கு, தொண்டை, ஸ்கின்னு சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் பாதிப்பு கொடுக்குது. இதே டீனேஜில் இருக்கிறீங்கன்னா பிம்பிள்ஸு, முகப்பரு, சரி இந்த பிளாக் டாட்ஸு, ஏக்னே, அந்த நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அவங்களுடைய அழகை சீர்குலைக்கக்கூடிய விஷயங்கள், கையிலெல்லாம் ரொம்ப பொறு பொறுன்னு ஆயிடுறது, இல்லை ஸ்கின் டோன் மாறிடுது, டேன் ஆகிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அந்த வயதுக்கு ஏற்றார் போல் காது மூக்கு தொண்டை அதே போல் ஸ்கின்னு சம்மந்தமான விஷயங்களை தொந்தரவு கொடுக்குது. நிறைய பேர் ஸ்கின் அலர்ஜியே வந்துடுது. இன்னும் சொல்லப்போனால் நல்லா நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னும் சொல்லப்போனால் இதுக்காக நிறைய மருத்துவ செலவு மெனக்கடுற மாதிரியான ஒரு செலவுகள் பண்ணிடுவீங்க. ஐயோ முகம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி போட்டு போய் அது 4000 5000 கொடுத்து ஃபேஷியல் பண்ணிட்டு வந்து அதெல்லாம் மாற்றணும்னு நினைப்பீங்க. இல்லை நிறைய பேர் வந்து டெர்மட்டாலஜிஸ்ட்லாம் போயிட்டு ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. இல்லைன்னா சித்த வைத்தியத்தில் ஏதாவது கிடைக்குமா, யூடியூப்பில் பார்ப்பீங்க. அது சின்ன சின்ன விஷயங்கள், காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் எப்படி பண்ணுறது, நேச்சுரலாக எப்படி நம்ம பொலிவாகிறது முகம், அந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள மனசு ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா அது சார்ந்த பிரச்சனைகள் உள்ளது. பெரியவங்களுக்கு மூச்சு விடுறதுல சிரமம், ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. அதே போல் வந்து இந்த காலகட்டத்தில் இரவு நேரங்களில் தூக்கம் குறைஞ்சு போயிடுது, பகல் நேரங்களில் தூக்கம் வருது, வேலை செய்யும் போது தான் தூக்கம் வருது. ஸோ அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் இருக்கும். முடிஞ்ச அளவு கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய வேலையில் செய்வீங்க. அப்போது மிஷினரிஸ்லாம் வேலை செய்யக்கூடிய நபர்கள், ரொம்ப பெரிய பெரிய மிஷினரிஸு அதில் வேலை செய்யக்கூடிய நபர்கள் வந்து தூக்கத்தில் என்ன சொல்கிறது, தூக்கத்தில் இருக்கும்போது கவனமாக இருங்க. வேலை செய்யும்போது தூக்கம் வருதுன்னா கவனமாக இருங்க. ஏதாவது மிஷினு கிஷினில் கையை கொடுத்து விபத்துகள் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரியான கேட்டகரியில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் துளாராசிக்கு அவர்களும் கவனமாக இருங்க. ஒரு வாகனம் ஓட்டக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்க, ஒரு பெரிய இயந்திரங்கள், அதாவது ஜேசிபியோ இந்த மாதிரி விஷயங்கள் பயன்படுத்தக்கூடிய நபராக இருக்குங்க. வேலை செய்யும்போது தூக்கம் வர்றதுக்குண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது, கொஞ்சம் கவனம் வேணும். ஜெய்ஹிந்த் படத்தில் அந்த கவுண்டமணிக்கு செந்தில் தூக்கத்தில் வருவார் தெரியுமா, அந்த மாதிரியான சில தொந்தரவுகள் இந்த காலகட்டம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் நைட்டு படுத்த தூக்கம் வராது, ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். எப்போ வரைக்கும்னா பங்குனி மாதம் 24ஆம் தேதி 7/4/2025 வரைக்கும். ஸோ அதுக்கப்புறம் நார்மலாக ப்ரொசீட் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம நல்ல ஒரு பொறுப்பு கிடைச்சிருது, பதவி கிடைக்குது, அதுக்குண்டான சூழல்களை நம்ம வளர்த்துக்கிறோம், நல்ல தகுதியானவர் சொல்கிறோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள், நம்ம கூட இருக்கக்கூடிய நபர்கள் நம்மளை வளர்த்தி விடக்கூடாது, நம்மளுக்கு எதிரிகளாக மாறுவாங்க. முக்கியமாக நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள் எதிரிகளாக மாறுவாங்க. அதையும் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. அதே போல் வேலையில் நிறைய அலைச்சலை சந்திக்க போகிறீங்க. தாய்மாமன் மூலமாக செலவுகளும் வரும். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக வந்தே தீரும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அதே நேரத்தில் பாருங்கள், மேலதிகாரிகள் எதிரிகளாக மாறுறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்கிறோம். அதே நேரத்தில் அந்த மேலதிகாரிகள் எதிரிகளாக மாறும்போது அதை ஈஸியாக ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மையும் உங்கள்கிட்ட இருக்குது. அதுதான் இங்கே பாசிட்டிவான விஷயமா இருக்குது. சரிங்களா? ஓகே. அப்போ உடல் ஆரோக்கியத்தில் கவனத்துக்கு செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. அதே நேரத்தில் மேலதிகாரிகிட்டையும் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பேசி நடந்துக்கிறது அப்படிங்கிறது உண்டு. ஜெயிச்சிருவோம், அது வேறு பிரச்சனை. ஓகே.
அடுத்ததான் அந்த சுக்கிரன் என்ன பண்ணுறாரு, உங்களுடைய ராசி அதிபதி 6ஆம் இடத்துல போய் உச்சமாகிறார். அப்போ எகைன் உச்சமாகி வக்ரமும் ஆகுது. அப்போது உச்ச வக்ரம் நீச்ச பலனை கொடுக்கும். புதன் தான் நீச்ச வக்ரமாகி உச்சமாயிட்டாரு. அப்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த சுக்கிரனும் பலமாயிடுது. 1 9 தொடர்பு 6ஆம் இடத்துல, 1 9 தொடர்பு 6ஆம் இடத்துல இருக்குது. அவரே அஷ்டமாதிபதி ஆகிறார். அப்போது குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுறதுனால இங்கே பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. வேலையில் ரொம்ப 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 சிறப்பாக உங்களால் செயல்பட முடியும். அதே நேரத்தில் பெண் எதிர்ப்புகள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அவங்கள தான் உங்களால் ஜெயிக்க முடியாது. பெண் எதிரிகள் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட ரொம்ப வாலாட்டாமல் ரொம்ப கனிவாக பக்குவமாக பேசி அந்த அவங்க மூலமாக வரக்கூடிய எதிர்ப்புகளை ஒதுக்கி விட்டு வர்றதுக்கு உண்டான வழியை பாருங்கள். ஸோ அதுதான் பெட்டர் சாய்ஸ் அப்படின்னு சொல்லுவேன். பெண்கள்கிட்ட மட்டும் கவனமாக இருங்க. சின்னதாக நினச்சி அவங்ககிட்ட எதிர்ப்பு போட்டோம் அப்படின்னா அது பெரிய பாறாங்கெல்லாம் தூக்கி தலையில் ஓட்டு போயிடும். லேடிஸ் மட்டும், நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் துளாராசி பெண்கள்கிட்ட கவனமாக இருங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இதே கனிவாக அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி இருந்ததுன்னா நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க அவங்க. ரெண்டுமே நடக்கும். கோவமாக டீல் பண்ணுறோமா இல்லை ரொம்ப சாஃப்டாக வளைஞ்சு கொடுத்து போகிறோமா அப்படிங்கிறது இங்கே ரொம்ப முக்கியம். ஓகே, அப்போ இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நல்ல விஷயங்களை நிறைய செய்து திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்குது. உங்களை லக்ஸுரியாக கொஞ்சம் வச்சுக்குது, அவ்வளோதான். வேலையிலே இருந்தாலும் வெளியில் வேலை செய்யாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக லக்ஸுரியாக வச்சுக்குது உங்களை. ஏசி ரூம் கிடைக்குது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வேணுங்கிறது கிடைக்குது. ஓகே, அதே போல் வேலைக்காக தொழிலுக்காக முயற்சி எடுத்துக்கூடிய நபர்களுக்கு வேலை கிடைச்சிருது. அதே போல் வந்து உங்களுக்கு வெளியூர் வெளிமாநில பயணங்களுக்கு முயற்சி எடுத்துக்கூடிய நபர்களுக்கு அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது. உணவில் மட்டும் கட்டுப்பாடு தேவை. கண்டதை கடிதை சாப்பிட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு பேக்கரி ஐட்டமெல்லாம் சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டு. இது வந்து நோயை குறைக்குமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை. இந்த அக்ரவேட்டாக தான் ஆகுதே தவிர குறையிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்போது உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கணும். பெரியவங்களாகட்டும் சின்னவங்களாகட்டும் குழந்தைகளாகட்டும் யாராக இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, அடுத்தது அந்த சனி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சனி 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. முன்னாடியே சொல்லிட்டேன், 4 5 கூடிய 6ஆம் இடத்துல இருக்கிறது நன்மைகள் இல்லை அப்படின்னாலும் 6ஆம் இடத்துல சனி இருக்கிறது பொதுவாக குரு வீட்டில் சனி, அது 6ஆம் இடமாகி குரு வீட்டில் சனி இருக்கிறது அப்படிங்கிறது ஒன்று எதிர்ப்பு, கடன், நோய் இந்த விஷயங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுது. நோயை குணப்படுத்துமா அப்படின்னு கேட்டால் வாய்ப்புகள் இல்லை. நோயை சீராக வச்சுக்க, ரொம்ப அதிகமாக விடாது, கம்மியாக விடாது. ஆனால் எதிரிகளை ஜெயிக்க வைக்குது, கடனையும் குறைக்க விட மாட்டேது அந்த சனி. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளே போகுது. சனியினுடைய பார்வை 8ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் 3ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் டிப்பிக்கலாக தான் சனியை ஹேண்டில் பண்ணணும் துளாராசி. ஆனால் சனினால பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை, பயப்பட வேண்டாம். வண்டி வாகனத்தில் கவனம் வேணும் சனி பயிற்சினால. இப்போ தனியாக வீடியோ கொடுத்துருக்க, அதை பார்த்துக்கிடுங்க.
அடுத்ததாக முக்கியமான கிரகம் செவ்வாய். உங்களுக்கு ராசிக்கு 2 7க்கு அதிபதி 10ஆம் இடத்துக்கு வர்றாரு. பங்குனி மாதம் 19ஆம் தேதி 10ஆம் இடத்துல செவ்வாய் திக்பலம். இத்தனை பிரச்சனைகள் இத்தனை விஷயங்கள் இருந்தாலும் பங்குனி 19ஆம் தேதிக்கு மேலே எங்கிருந்து தான் துலா ராசிக்கு அவ்வளோ தைரியம் வருதுன்னு தெரியாது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க போகிறீங்க. இதுக்கு முன்னாடி உங்களை அப்படி யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கராக மாற போகிறீங்க. அதே நேரத்தில் வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு பூர்ணமாக கிடைக்கும் போது, கூட்டு தொழில் பண்ணிங்கன்னா அதில் வெற்றி கிடைக்க போது, நண்பர்களோட ஆதரவு கிடைக்க போது, கணவன் மனைவியாக சேர்ந்து தொழில் செய்ய போகிறீங்க, அதில் ஜெயிக்கவும் போகிறீங்க, நல்ல வருமானம் கிடைக்க போது, வருமானம் உங்களை தேடி வரப்போகுது, குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக தீரப்போது, குடும்ப உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. குடும்பத்தினுடைய அனைவருடைய பார்வை உங்கள் மேலே இருக்க போது, பிரிந்த கணவன் மனைவி சேரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. மனசுக்குள்ள ஒரு ஆத்மார்த்தமான தைரியம், தெய்வம் துணை நிற்குது, நம்மளை யாரும் அசைச்சிக்க முடியாது அப்படின்ற ஒரு தைரியம் இருக்கும். ஆனால் வெளியில் தெரியாது, வெளியில் தெரியாது. சாது மிரண்டா காடு கொள்ளாதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? சாதுவாக இருந்த துளாராசி சிங்கம் போல கர்ஜிக்க ஆரம்பிக்குது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல பலனை அந்த செவ்வாய் உங்களுக்கு தரப்போகிறார். கூட்டு தொழிலில் லாபம், வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் செமத்தியாக சம்பாதிக்க போகிறீங்க. அதே போல் வந்து என்ன சொல்கிறதுனா, சிவில் ஃபீல்டில் இருக்கிறவங்க, இன்ஜினியரிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க, டிரைவராக இருக்கிறவங்க, போலீஸ், ஆர்மியில் இருக்கிறவங்க, ஃபயர்மேனாக இருக்கிறவங்க, இப்படி மெடிக்கலில் இருக்கிறவங்க, மெடிக்கல் ரெப்பாக இருக்கிறவங்க, டாக்டர்ஸாக இருக்கிறவங்க, இப்படி இந்த தொழில் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய நபர்கள் அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு சூழலை இந்த செவ்வாய் ஏற்படுத்திடுது. அப்போது இங்கே மொத்தமாக சுருக்கமாக பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். என்னென்ன விஷயங்கள் எப்படி எப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அதே நேரத்தில் கணவன் மனைவி உறவு ஸ்ட்ராங்காக போது, பிரிஞ்சதும் சேர போகிறீங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருங்க. கடன் பெருசாக மறுபடியும் வாங்காதீங்க. ஆனால் கடனை தேடி தான் ஓடுறீங்க. அதுதான் இங்கே ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதை ரெண்டை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நல்ல மாதமாக மாறும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்கணும்னா அருகில் இருக்கக்கூடிய பார்வதி அல்லது பார்வதி கிடைக்காது மாரியம்மன் வழிபாடு செய்துட்டு வாங்க. மாரியம்மன் வழிபாடு 2 நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த மாதம் ஏற்றமிகு மாதமாக உங்களுக்கு அமையும். மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் போல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.